தமிழரசு கட்சிக்குள் இருக்கும் கருப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை. CVK Sivagnanam. ராஜபக்சக்கள் போல் நாம் ஓடவும் மாட்டோம், ஒளியவும் மாட்டோம். அனுர அரசாங்கம். ஊர்காவற்துறையில் இரண்டு பட்ட தமிழரசு தமிழ் தேசிய பேரவை சார்பில் அன்னலிங்கம் அன்னராசா தவிசாளராக பதவியேற்பு. ஈரான் இஸ்ரேல் போரினால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு சுங்கம் வெளியிட்டுள்ள தகவல். பிராந்திய பாதுகாப்பு விவகாரம் அமெரிக்கா இலங்கை இடையே முக்கிய பேச்சுவார்த்தை. ஈரானில் உள்ள இலங்கையர்களை மீட்க முன்வந்த இந்தியா. கிளிநொச்சி நகரை அபிவிருத்தி செய்ய இராணுவத்தினரிடம் உள்ள காணிகள் கட்டடங்களை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள். கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வடக்கு ஆளுநரிடம் கோரிக்கை. இலங்கையில் இருந்து 85 சீன நாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டனர். தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 28 அரசியல்வாதிகளுக்கு எதிராக விசாரணை.
தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபைகளில் தலைமை பதவிக்கான ரகசிய வாக்கெடுப்பின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்திற்கு எதிராக செயற்படும் கருப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் தேர்வில் பல சதிகளுக்கு மத்தியில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. குறிப்பாக எங்கள் கட்சியினுடைய உறுப்பினர் ஒருவரே கட்சியினுடைய தீர்மானத்துக்கு மாறாக கட்சியின் தவிசாளர் வேட்பாளரை ஆதரிக்காமல் நடுநிலைமை வகித்தமை ஏமாற்றத்துக்குரியது. அவரை உடனடியாக கட்சியில் இருந்து இடைநிறுத்துவதற்கான பணிப்புரையை கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனுக்கு விடுத்திருந்தேன். அதற்கமைய அந்த உறுப்பினர் கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். வேறு சபைகளில் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் எங்களை தோற்கடித்தவர்கள் யார் என எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் பகிரங்க வாக்கெடுப்பில் கட்சியின் தீர்மானத்தை மீறி இருக்கிறமை தவறான விடயமாகும். மேலும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தேர்விலும் சதி நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதனை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் நடுநிலைமை வகித்த உறுப்பினருக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதோ அதேபோல் ரகசிய வாக்கெடுப்பில் தமிழரசு கட்சியின் தீர்மானத்துக்கு எதிராக செயற்படும் கருப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிராகவும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
ஊர்காவற்றுறை பிரதேச சபை தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டுபட தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்ட இருவரும் சம வாக்கு பெற திருவச்சீட்டு முறையில் தமிழ் தேசிய பேரவை ஊர்காவற்றுறை பிரதேச சபையை கைப்பற்றியுள்ளது.
Urkavalthurai பிரதேச சபை தேர்தலில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 4 ஆசனங்களையும் அவர்கள் உள்ளூராட்சி பங்காளிகளான இலங்கை தமிழரசு கட்சி 2 ஆசனங்களையும் பெற்றிருந்தன. தமிழ் தேசிய பேரவை 3 ஆசனங்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1 ஆசனத்தையும் JVP 3 ஆசனங்களையும் பெற்றது. எனினும் EPDPயுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கே இடமில்லை என தீவக தமிழரசு கட்சி கிளையினர் தீர்மானித்தனர். இவர்கள் ஸ்ரீதரன் அணியுடன் நெருக்கமானவர்கள். இவர்கள் ஊர்காவற்றுறை தவிசாளர் தெருவில் தமிழ் தேசிய பேரவையை ஆதரிக்க தீர்மானித்திருந்தனர். எனினும் ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கு தெரிவான ஒரு உறுப்பினருடன் பேசிய கட்சியின் செயலாளர் சுமந்திரன் அவரை தவிசாளர் ஆக்குவதாக கூறினார். இதன்படி அந்த வேட்பாளர் EPDPயின் ஆதரவுடன் தவிசாளராக போகிறேன் என குறிப்பிட்டு தமிழ் தேசிய பேரவை வேட்பாளரை ஆதரிக்க மாட்டேன் என தெரிவித்ததாகவும் இன்றைய தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை சார்பில் அன்னலிங்கம் அன்னராசா நிறுத்தப்பட்டார். அவருக்கு ஜனநாயக தமிழ் தேசிய பேரவையின் ஒரு உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் ஒரு உறுப்பினரும் ஆதரவளித்தனர். அதே நேரம் மற்றொரு தமிழரசு கட்சி உறுப்பினர் தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்டார். அவரை 4 EPDP உறுப்பினர்கள் ஆதரவளித்தனர். இருதரப்புக்கும் 5 வாக்குகள் கிடைத்ததன் அடிப்படையில் திருவுளச்சீட்டு முறையில் தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர் வெற்றியீட்டியுள்ளார். தமிழ் தேசிய பேரவை ஆதரவளித்த தமிழரசு கட்சி உறுப்பினர் உபதவிசாளராக நிறுத்தப்பட்டு அவரும் வெற்றியீட்டினார்.
வணக்கம். இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச சபையிலே கௌரவ உறுப்பினர்களுக்கு இடையிலான தவிசாளர் தெரிவு கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் மரியாதைக்குரிய அம்மணி தேவநந்தினி பாபு அவர்களுடைய தலைமையிலே சபா மண்டபத்திலே நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்றது. அதிலே போட்டியிட்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக தவிசாளராக அன்னலிங்கம் அன்னராசா அவர்களும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக செபஸ்டியாம்பிள்ளை லெனின் ரஞ்சித் அவர்களும் நாங்கள் தெரிவாயிருக்கின்றோம். ஏனைய கௌரவ உறுப்பினர்களோடு ஆதரவோடு திருவிளக்கு சீட்டின் மூலம் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம். தலைவராக உபதலைவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இதுக்கு வாக்களித்த கௌரவ உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் ஊர்காவற்றுறை பிரதேசம் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எதிர்காலத்திலே இந்த சபையை நாங்கள் எங்களுடைய தாயக கனவோடு அல்லது தேசிய நிலைப்பாட்டோடு எங்களுக்காக அர்ப்பணித்த மாவீரர் தியாகங்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்ததை இந்த பிரதேசத்தில் செய்ய வேண்டும் என்றதை நிலைநிறுத்தி, இந்த பிரதேசம் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டு இன்னும் மீண்டெழ முடியாத ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. எனவே அதை எதிர்காலத்தில் நாங்கள் இந்த பிரதேசத்தின் எங்களுடைய கட்சி வேறுபாடுகள் இன்றி எங்களுடைய பிரதேச நலனிலே, ஊர்காவற்றுறை பிரதேச நலனிலே அக்கறை கொண்டு அந்தந்த வட்டாரங்களிலே ஒவ்வொரு உறுப்பினர்களையும் மக்கள் இந்த பிரதேச சபையின் அல்லது இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக தெரிவு செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். அத்தனை உறுப்பினர்களோடும் ஒத்துழைப்போடும் ஆதரவோடும் நாங்கள் இந்த சபையை கொண்டு நடத்தி எங்களுடைய சபை அதிகாரத்திற்கு அல்லது சபை எல்லைக்குட்பட்ட சபையின் சுற்றுநிரூபங்களுக்கு அமைய எங்களுடைய செயல்பாடு மக்களுக்கானதாக இருக்கும். எங்களை மக்கள் தான் இந்த சபைக்கு தெரிவு செய்திருக்கின்றார்கள். நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக அந்தந்த வட்டாரத்திலே அந்தந்த வட்டார உறுப்பினர்களோடு கட்சி வேறுபாடின்றி இணைந்து பிரதேச அபிவிருத்தியை முன்கொண்டு கொண்டு போக வேண்டும் என்ற எங்களுடைய எதிர்பார்ப்பும், அதே போன்று இந்த பிரதேசத்திலே குறிப்பாக இலங்கையிலே அல்லது வடக்கு மாகாணத்திலே பல பங்கு தந்தையர்களை அறிமுகப்படுத்திய பிரதேசம் இந்த ஊர்காவற்றுறை பிரதேசம். அதே போன்று இலங்கையிலே நிர்வாக சேவையிலே பல உயர் பதவிகளை வகிப்பவர்கள் ஊர்காவற்றுறை பிரதேசத்தை சேர்ந்தவர்களாகவும் அல்லது அவருடைய அம்மா அப்பா இந்த பிரதேசத்தை பூர்வீகமாக கொண்ட உயர் அதிகாரிகள் எல்லாம் இன்று யாழ்ப்பாணத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று புலம்பெயர் நாடுகளிலும் இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு நிலையிலே முன்னிலை வகிக்கின்றார்கள். இவர்கள் அத்தனை பேரும் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்காகவும் கடந்த 30 வருட யுத்தத்துக்கு முன்பு இந்த ஊர்காவற்றுறை பிரதேசம் எவ்வளவு செல்வந்த மக்கள் அல்லது எவ்வளவு வசதி படைத்தவர்கள் வாழ்ந்த பிரதேசமாக இருந்தது. ஆனால் யுத்தத்தின் படுக்களினால் அது இன்று சிதைந்து போயிருக்கின்றது. அந்த நிலையை உருவாக்குவதற்கு அந்த துறை சார்ந்தவர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கேட்டு இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தியை முன்னிறுத்தி செயல்படுவதுதான் எங்கட இலக்காகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு உங்கள் அத்தனை பேருடைய, அதாவது புலத்திலே இருக்கிற என்றாலும் சரி, இங்கே இருக்கின்ற புத்திஜீவிகளாக இருந்தாலும் சரி, இன்று யாழ்ப்பாணத்திலே பெரும் அதாவது அரச திணைக்களங்கள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய பிரதேசத்தின் மீது நீங்கள் கரிசனை காட்ட வேண்டும், திரும்பி பார்க்க வேண்டும். எங்களுக்கான தொழில்நுட்பம் அல்லது அறிவு சார்ந்த ஆலோசனைகளை உங்களிடமிருந்து பெற்று இந்த பிரதேச சபையானது மிக பின்தங்கிய நிலையிலே இருக்கின்ற பிரதேச சபை, குறைந்த வருமானம் பெறுகின்ற பிரதேச சபையாக இருக்கின்றது. அந்த பிரதேச சபையின் வருமானத்தை நாங்கள் முன்னிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அதே போன்று மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் அல்லது மக்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கும் அல்லது மக்களுக்கு சபை ஊடாக செய்ய வேண்டிய சேவைகளை மிக வினைத்திறனோடு அல்லது ஒரு செயல்திறனோடு மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும், அதற்கும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச சபையின் செயலாளர், பிரதேச சபையின் ஏனைய உத்தியோகத்தர்கள், அதே போன்று பிரதேச செயலர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அதே போன்று கால்நடை வைத்திய அதிகாரிகள், சுகாதார திணைக்கள வைத்திய உத்தியோகத்தர்கள், அதிகாரிகள், ஏனைய நீதிமன்றத்தின் உத்தியோகத்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த பிரதேசத்தினுடைய ஒரு மக்களினுடைய மீள் முன்னேற்றத்துக்காக உங்களுடைய ஒத்துழைப்பை இந்த பிரதேச சபையிலே நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். என்றைக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் ஆலோசனைகளையும் வேண்டி இந்த சபையை நாங்கள் முன்கொண்டு நகர்த்துவோம் என்றும், இது கட்சிகளுக்கு அப்பால் நாங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று இருந்தாலும் இந்த பிரதேச நலனிலே கட்சிகளுக்கு அப்பால் நாங்கள் செயல்பட வேண்டும் என்றும், கௌரவ உறுப்பினர் ஒவ்வொருவரும் உங்களுடைய பிரதேசத்தில் எங்களால் என்ன செய்ய முடியும் என்ற நிலைப்பாட்டை முன்னிறுத்தி மக்களும் இந்த பிரதேச சபையிலே எதிர்காலத்திலே பிரதேச சபைக்கான வருமானத்தை முன்கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் எடுக்கும்போது நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும், உங்களுக்கு நாங்களும் ஒத்துழைக்க வேண்டும். உங்களுடையது பிரதேசம் பிரதேச சபை, உங்களுடைய பிரதேசம் ஊர்காவற்றை, உங்களோடு இணைந்து பணியாற்றத்தான் இந்த பொறுப்புக்கு எங்களுடைய மக்கள் எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். அதே போன்று என்னை ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கு மூன்றாம் வட்டாரத்திலே தம்பாட்டி, நாரந்தனை வடக்கு, அம்பலப்புலம், கொக்குரணி போன்ற கிராமங்களில் இருந்து எனக்கு அதிகப்படியான விருப்பு வாக்குகளை அளித்து இந்த இடத்துக்கு அனுப்பி வைத்த எனது கிராம மக்களுக்கும், அதோடு நான் வெற்றி பெற வேண்டும் அல்லது இந்த தவிசாளர் பதவியை பெற வேண்டும் என்று எங்களுக்கு பின்னால் நின்று ஒத்துழைத்து இன்று வரைக்கும் ஆதரவு வழங்கி இங்கே வரையும் நின்று இந்த வெற்றியை கண்டு மகிழ்ந்திருந்த அத்தனை பேருக்கும் என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று நான் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் போட்டியிட்டு எனக்கு அந்த வாய்ப்பை தந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய கட்சி தலைவர் கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும், கட்சியினுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களுக்கும், அதே போன்று தமிழ் தேசிய பேரவை சார்பாக தமிழ் பேரவையினுடைய கட்சி தலைவர்களுக்கும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவருக்கும், அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சிக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று கேட்டால் இது அரசியல் பயணத்துக்கு அப்பால் மக்களுடைய நலன், எங்களுடைய பிரதேசத்தின் நலனிலே நாங்கள் அக்கறை கொண்டவர்களாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு உறுதியை இந்த சபையிலே எடுத்திருக்கின்றோம். எனவே அனைத்து கட்சி தலைவர்களும் இதிலே வந்திருக்கின்ற ஏனைய கட்சிகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியாக கட்சியும் சரி, தேசிய மக்கள் சக்தியும் சரி, நீங்கள் இந்த பிரதேசத்தை சார்ந்தவர்கள், இந்த பிரதேசத்தினுடைய நலனுக்கு உங்களுடைய கட்சியோடு கதைச்சு கட்சியும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், எதிர்காலத்தில் இந்த சபையையும் இந்த அபிவிருத்தியையும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் யாரையாவது கூற மறந்திருந்தாலும் அவர்களையும் ஏற்றுக்கொண்டு, எது எப்படியாக இருந்தாலும் எங்களுக்காக வாக்களித்த இலங்கை தமிழரசு கட்சியின் உபதலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாகவும் எங்களுடைய உறுப்பினர் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய இலக்கு, எங்களுடைய நோக்கம், எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த பிரதேசம் அபிவிருத்தி அடைய வேண்டும், இந்த பிரதேச நலன் எங்களுக்கு முக்கியத்துவம். அதே போன்று பிரதேச நலனையும் பிரதேச அபிவிருத்தியையும் முன்னின்றால் எங்களுடைய தேசிய கொள்கையை அல்லது எங்களுடைய தேசிய நிலைப்பாட்டை கிராமங்களிலே வலியுறுத்துவதற்கு இலகுவாக இருக்கும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ஊர்காவற்றுறை பிரதேச மக்களுக்கும் சக
ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது.
எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் முன்பு போலவே நாட்டுக்கு வந்து சேர்வதாக ஊடக பேச்சாளர் சிவிலியார் கூட தெரிவித்துள்ளார். போரால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினரால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதுவரையில் எவ்வித தாமதங்கள் அல்லது பாதிப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என ஊடக பேச்சாளர் சீவிலியார் கூட குறிப்பிட்டார். இதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் இராணுவ நிலைமை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் 4 இளைஞர்கள் காயமடைந்துள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இஸ்ரேலிய இராணுவ மோதல் அதிகரித்தால் அந்த நாட்டில் வசிக்கும் இளைஞர்களை அருகிலுள்ள நாடுகளுக்குள் வெளியேற்றி அவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார்.
கதிர்காம கந்தனை வழிபட பாத யாத்திரையில் வரும் வடக்கு மற்றும் கிழக்கு பக்தர்களின் நலன் கருதி இன்று யாழ வனப்பூங்காவின் கிழக்கு நுழைவாயிலான குமண நுழைவாயில் திறக்கப்பட உள்ளது.
இன்று தொடக்கம் எதிர்வரும் 2 வாரங்களுக்கு பக்தர்களின் நலன் கருதி இந்த பாதை திறக்கப்படும் என யாழ் வனப்பூங்கா நிர்வாகம் அறிவித்துள்ளது. கதிர்காம கந்தனை வழிபட வடக்கு மற்றும் கிழக்கு பக்தர்கள் வருகை தரும் பாத யாத்திரையை இந்த நாட்டின் மிக நீண்ட மற்றும் மிக நீண்ட கால வரலாற்றை கொண்ட பாத யாத்திரையாகும். கதிர்காம கந்தனுக்காக தாங்கள் மேற்கொண்ட நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் நோக்கில் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் இந்த யாத்திரிகள் பாத யாத்திரையாக கடந்து கதிர்காமத்தை வந்தடைகின்றனர்.
நாட்டில் கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கருமபீடம் திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். வாரத்தின் வேலை நாட்களில் 4 மணி நேரத்துக்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது சாத்தியமாகும் என சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் 9 ஒருநாள் சேவை கருமபீடம் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றது. இதில் 8 ஒருநாள் கருமபீடங்கள் மற்றும் முன்னுரிமை கருமபீடம் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கருமபீடங்கள் திறந்திருக்கும். காலை 6 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை அரசு கடந்த பல நாட்களாக தீவிரமாக செயற்படுவதாக அரசு தெரிவித்துள்ளது.
இதன்படி இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கு உதவி கோரி இலங்கை வெளியுறவு அமைச்சகம் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எல்லை தாண்டுதல் சாத்தியமான இடங்களை இலங்கையர்கள் அடைய முடிந்தால் இந்த செயல்முறைக்கு ஆதரவளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக இரு நாடுகளின் ராஜதந்திர பணிகள் தொடர்பில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் இந்தியா ஏற்கனவே அதன் ஆபரேஷன் சிந்துவின் கீழ் தனது குடிமக்களை வெளியேற்ற தொடங்கியுள்ளது. 110 இந்திய மாணவர்களை கொண்ட முதல் குழு வடக்கு ஈரானில் இருந்து வெளியேற்றப்பட்டு ஜூன் 17, 2025 அன்று எல்லையை தாண்டி ஆர்மீனியாவுக்குள் உதவி செய்யப்பட்டது. பின்னர் ஜூன் 19 அதிகாலை யெரெவனில் இருந்து புது டில்லிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டது.
கிளிநொச்சி நகரினை அபிவிருத்தி செய்வதற்கு இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள காணிகள் கட்டடங்களை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகனிடம் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேளமாலிதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளராக பதவியை பொறுப்பேற்றுக் கொண்ட தவிசாளர் வேளமாளிகதன் தலைமையிலான உப தவிசாளர் உறுப்பினர்கள் வியாழக்கிழமை வடமாகாண ஆளுநரை யாழ்ப்பாண அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். கரைச்சி பிரதேச சபையானது கிளிநொச்சி நகரத்தை கொண்ட பிரதேசமாக இருப்பதால் அதனை உள்ளடக்கிய வகையில் பல்வேறு அபிவிருத்திகளை பூர்த்தி செய்ய வேண்டியுள்ளது. குறிப்பாக கிளிநொச்சி சுற்றுவட்ட பாதை புனரமைக்கப்பட வேண்டும். குறித்த காணி பகுதி இராணுவத்தினரின் பயன்பாட்டில் உள்ளது. இதனை விடுவித்து பாடசாலை மாணவர்களுக்கான பாதையை சீர் செய்ய வேண்டும். கிளிநொச்சி பொது நூலக கட்டுமானங்கள் முடிவுறுத்தப்பட வேண்டும். இதற்காக மேலதிக நிதி தேடல் மற்றும் இராணுவத்தின் பயன்பாட்டில் உள்ள கட்டடங்களை விடுவித்தல் தொடர்பிலும் ஆளுநருடன் கலந்துரையாடியதுடன் எமது பிரதேச சபையில் ஆளணிகள் நிரப்பப்பட வேண்டியுள்ளது. அனுமதிக்கப்பட்ட ஆளணிக்கு குறைவானவர்களே கடமையில் உள்ளார்கள். குறிப்பாக 138 பேர் அனுமதிக்கப்பட்ட ஆளணியாக இருந்தும் தற்போது 78 பேரே கடமையில் இருக்கிறார்கள். இவை தொடர்பில் மேலும் கடந்த காலத்தில் 15 வீதிகள் அமைப்பதற்கு அனுமதி கிடைத்து வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு கிரவல்கள் போட்டு நிறைவு செய்த நிலையில் அவை முழுமைப்படுத்தப்படாத நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது வீதி புனரமைப்புக்கென புதிதாக 15 வீதிகளுக்கு அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. இவை தொடர்பில் ஏற்கனவே செப்பனிடப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பதற்கான அனுமதி மற்றும் அதன் சாதக பாதக நிலைமைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து இதுவரை 163 பில்லியன் ரூபாய் சுங்க வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு நிர்ணயிக்கப்பட்ட வருவாய் இலக்குகளை தாண்டி செல்லும் திறன் சுங்கத்துக்கு உள்ளது. 2025ஆம் ஆண்டில் நாங்கள் பெற்ற வருவாய் இலக்கு 2115 பில்லியன். கடந்த ஆண்டு எங்கள் வருவாய் இலக்கு 1533 பில்லியனாக இருந்தது. கடந்த ஆண்டு நாங்கள் அந்த இலக்கை தாண்டி 1535 பில்லியன் வருவாய் ஈட்டினோம். அதே நேரம் இந்த ஆண்டும் ஜூன் மாத நடுப்பகுதியில் நாங்கள் 900 பில்லியன் வருவாய் ஈட்டினோம். வாகனங்களை பொறுத்தவரை 2025 பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதித்தது. இதுவரை சுமார் 14,000 வாகனங்களை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதனூடாக சுமார் 165 பில்லியன் வருமானம் ஈட்டியுள்ளோம். இந்த ஆண்டு வாகன இறக்குமதியிலிருந்து 450 பில்லியன் எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
சைபர் தொடர்பான குற்றங்கள் உட்பட பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய 85 சீன நாட்டவர்கள் இன்று அதிகாலையில் இலங்கையிலிருந்து நாடு கடத்தப்பட்டதாக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர்.
உள்ளூர் நீதிமன்றங்களால் முன்னர் தண்டனை விதிக்கப்பட்ட இந்த குழுவினர் நாடு கடத்தப்படுவதற்கு முன்னதாக வெலிசரவில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இது குறித்து கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பொறுப்பதிகாரி தெரிவிக்கையில், சீன நாட்டவர்கள் 5 பேருந்துகளில் பலத்த பாதுகாப்பின் கீழ் விமான நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டு சிறப்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் மூலம் நாடு கடத்தப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மொத்தம் 85 இலங்கை போலீஸ் அதிகாரிகள், குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகள் மற்றும் 172 ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு பணியாளர்கள் நாடு கடத்தப்பட்டவர்களுடன் சென்றனர். சிறப்பு விமானமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 880 இன்று அதிகாலை 1:20 மணிக்கு சீனாவின் குவாங்சோ நோக்கி புறப்பட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.